தமிழர் பிரதேசங்களில் தொடரும் காவல்துறையினரின் அடாவடி, எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. தேசபந்துவுக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட இருவர் கைது. அனுமதி இல்லாமல் மருந்துகளை இறக்குமதி செய்த தனியார் நிறுவனம், வெளியான தகவல். யாழ்ப்பாணம் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. காவல்துறையினரின் அராஜகங்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராயா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற சங்கானை பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஊடகவியலாளர்கள் அண்மை காலமாக காவல்துறையினரின் அடாவடிகள் அதிகரித்துள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூட காவல்துறையினர் நெல்லியடியில் ஒரு வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுகின்ற காணொலி வெளியாகி இருந்தது. இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கின்றீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராயா பதிலளிக்கையில் காவல்துறையினருக்கு போதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் காவல்துறையினர் சில இடங்களில் தாங்கள் நினைத்தபடிதான் நடந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களது செயற்பாடுகள் பிழையாக இருந்தால் அந்த காவல்துறையினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்தார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. விசேட பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றி வரும் கான்ஸ்டபிள் மற்றும் தலவத்துகொட பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. கடந்த பிப்ரவரி மாதம் 17 முதல் மார்ச் மாதம் 19 வரையான காலப்பகுதியில் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றம் முன்னிலையாகாமல் தலைமறைவாக இருப்பதற்காக குறித்த இருவரும் உதவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் முன் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்துவை கைது செய்யுமாறு மாத்தறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. எனினும் அவர் நீதிமன்றை தவிர்த்த காரணத்தால் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. அதன் பின்பு 20 நாட்கள் தலைமறைவாக இருந்த தேசபந்து தென்னகோன் மார்ச் மாதம் 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த பிப்ரவரி 17 முதல் மார்ச் மாதம் 19 வரையான காலப்பகுதியில் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றம் முன்னிலையாகாமல் தலைமறைவாக இருப்பதற்கு விசேட பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றி வரும் கான்ஸ்டபிள் மற்றும் தலவத்துகொட பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரும் உதவி உள்ளனர். இதனால் குறித்த இருவரும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் மதிப்பீடு இல்லாமல் 2022ஆம் ஆண்டில் 38 வகையான மருந்துகளை இறக்குமதி செய்ய தனியார் நிறுவனத்துக்கு பதவி விலக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோப் என்ற நாடாளுமன்ற பொது நிறுவனங்கள் குழுவில் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த வழியில் மருந்துகளை இறக்குமதி செய்ய சவோரைட் என்ற இந்த தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் நாடாளுமன்ற குழுவிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை பற்றாக்குறையாக உள்ள மருந்துகளை இறக்குமதி செய்ய 3 மாதங்களுக்கு சவோரைட் என்ற தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் வெப்பநிலை தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் தற்போது அதிக வெப்பநிலை நிலவுவதால் பொதுமக்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என்று வானிலை ஆய்வுத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய நிலை அடைந்துள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு கடும் உடல் உழைப்பு சார் வேலைகளை குறைக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடுவாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குடாமடுவெல்ல கடற்கரையில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தொடுவாவ போலீசார் தெரிவித்தனர். தொடுவாவ போலீஸ் நிலையத்திற்கு நேற்று மாலை கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் யார் என்பது தொடர்பிலான விவரங்கள் எதுவும் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. சடலம் மாரவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தொடுவாவ போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.